அவன் பங்கும் பங்காளி உறவினர்கள் தொந்தக்காரர்கள் குடும்பம் வைப்பவன் வேல்முறை என்றால் ஆரம்பிச்சிருக்கிற புதிய கட்சியில இருக்கிறாரு மாவட்டமா இருக்கிறாரு மாநிலமா இருக்கிறாரு ஒன்றையும் அறுக்கிறாரு அவர் அவருடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் அவர் அவருடைய கட்சியுடைய பெயருக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அவருடைய உறவுகள் நூறு நூறு ஓட்டு போட்டார் இருநூத்தி பேர் இன்று நூறு இருபத்தி ஆயிரம் ஓட்டு வடதமிழ்நாட்டில் குறிப்பாக ஒரு நூறு தொகுதிகளை நாம் தேர்வு செய்து தென் தமிழ்நாட்டில் நமக்கு வலுவாக இருக்கின்ற கட்சி பலமாக இருக்கின்ற தொகுதிகளை தேர்வு செய்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்தில் இருந்து பதினைஞ்சாயிரம் வாக்குகள் தமிழக வாக்குரிமை கட்சிக்கு மாறமுள்ள தமிழர்களை

ஈழத்தில் என் தாய் தந்தைகளை என் தங்கைகளை கற்பழிக்கப்பட்டது மறைமுகாம்கள் வைத்து சிதைத்து ஒழிக்கப்படுகின்ற போது உணவுக்கும் உடைக்கும் குடியிருக்கும் வாழ்ாதாரத்திற்கும் வாய்ப்பில்லாமல் அந்த மக்களுக்கு ஒரு விடியலை பிறக்க வேண்டும் என்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்படி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறதோ ரயில் மறியல் போராட்டம் கட்சி ஆரம்பிச்சு மூணு ஆறு மாசத்துல என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் பேர் சிறைக்கு வருவதற்கு தைரியம் அளித்தார்கள் எங்கள்லாம் இம்மாநிலத்தில் வந்தாங்க மந்திரி அழைக்க வந்தாங்க இல்லை நான் தொலைக்காட்சி வரலும் பத்திரிக்கைகளிலும் ஊடகத்தை மூலமாக பத்திரிக்கை என்பவர்கள் மூலமாக ஈடப் பிரச்சினையை நான் எடுக்கிற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு நான் எடுத்து வைக்கின்ற மாதத்தை ஏற்றுக்கொண்டு என் கழுத்தில் இருக்கிற நாயத்தை உணர்ந்து கொண்டு சாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஊற்றிக்கணக்கான வாகனங்களில் இன்றைக்கு சீராயில் இங்கே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் எல்லாம் எல்லாருக்கு ஆளுக்கு வண்டிக்கு தலம் பத்தாயிரம் போட்டு பாட்டு கொடுத்த நாங்கள் ஒரு தெளிவான ஒரு இளைய சமூகத்தை உருவாக்குவதற்கான முயற்சி எண்ணிக்கின்றோம் எம் இனத்திற்கு ஒரு துன்பம் என்று சொன்னார் எம் இனத்திற்கு ஒரு துயரம் என்று சொன்னார் உடனடியாக ஒரு ஆயிரம் இளைஞர்கள் தமிழ்நாட்டில் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் ஒரு எதிர்வினை ஆற்றுவதற்கு ஜனநாயக ரீதியாக ஒரு எதிர்வினையை பதிவு செய்வதற்கு பக்கத்தில் பத்து மணி தூரத்தில் எமக்கு சொந்தமான புதுக்கோட்டை மன்னருக்கு சொந்தமான என்னுடைய பூமி கச்சத்தீவை மீனவர்கள் மீன் பிடிக்க சொல்லும் போது சிங்க இளவரை அரசு அவர் உயிரோடு கொலை செய்கின்ற போது அடுத்த விவரம் ஆயிரம் பேர் மாவட்ட நாகை மாவட்ட ஆட்சித்தலைவரை

டெல்டா மாவட்டம் மக்களுக்கு பிள்ளை செல்வங்களுக்கு போய் எந்த கல்வியில பணம் வாங்க முடியல அரசாங்கம் நடத்த வேண்டிய கல்வி இறுதி நடத்தினா தனியார் கட்சி இல்லை செய்த கட்சியோட நம்மளும் கூட்டு பொறியல் வைக்கணும் அப்புறம் நாளைக்கு அம்மா கூப்பிட்டு வச்சுக்கிட்ட அம்மா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க எத்தனை குடும்பத்தினுடைய தாலி அறுக்கப்படுது எத்தனை இளைஞர்கள் குடிச்சிட்டு தூரம் போய் ஆக்சிடன்ட் ஆகி சாவரா நாரில் முட்டி சாவரா கேரளா மீன் பாலி வண்டி போகும்போது கடவுள் கேரளா போகிறது காட்டி தமிழ்நாட்டில் குறைஞ்சி ஒரு நாளைக்கு பத்து பேர் ஆக்சிடென்ட் இருக்காங்க எப்படி நடக்குது குடி குடிக்கு அடிமையா இருக்கு இன்னைக்கு பள்ளி கூட இந்த தனியார் கான்வென்ட் இந்த தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் என்ன செஞ்சிருக்காங்க கல்வி கொள்ளாடிச்சிருக்காங்க ஒரு எல்கேஜி சீட்டு சென்னையில் மூணு வச்சிருவாங்க ஒரு டிரான்சர் அத்தனைக்கு டிரான்சர் அஞ்சு வச்சிருவேன் தலைமை ஆசிரியருக்கு ஏழரை வச்சிருவோம் நாடு எங்க போயிட்டு இருக்குது பாக்கலாம் இங்க இருக்கிற நம்ம சின்ன சின்ன அதிகாரிகள் சின்ன சின்ன அமைச்சர்கள் இவ பாக்கலாம் என்ன டெல்லியில ஒன்றரை லட்சம் ஓடின்றாங்க ரெண்டு லட்சம் ஓடின்றாங்க மூணு லட்சம் ஓடின்றாங்க குடியிருப்பு கட்டுறாங்க காமன்வெல்த் மாநாடு விளையாட்டுக்கு கூட்டம் நடத்துறாங்க அதுல ஊழல் சொல்றான்

நாட்டு முதலமைச்சர் கேட்கறாங்க ஐம்பதாயிரம் கோடி வேணும் அங்க இருக்கிற மாதன் சிங் அலூரியான்னு ஒருத்தர் சொல்றேன் அதெல்லாம் அவங்களுக்கு தர முடியாது முப்பத்தி ஏழாயிரம் கோடி தர வாங்கிட்டு போகணும் ஆனா நரேந்திர மோடி காங்கிரஸ் கார்டு பிஜேபி சண்டை போட்டுக்கிறான் ஒருத்த மாத்து ஒருத்தவங்க சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல விவாத மாட்டி எல்லாம் திட்டிக்கிறான் டீக்கில உட்காந்து ஒருத்த மாத்த நேரம் நேரம் அடிச்சுக்காக போய் சண்டை போட்டுக்கிறான் அங்க போய் இப்ப பாவம் பத்தி நேரத்தில் செத்து போட்டாங்க செத்து போனவங்க புலத்தை கூப்பிட்டு வரதுல இவங்க கூட இந்த கட்சிக்காரத்துக்கு கூட அந்த கட்சிக்காரங்க அங்க போய் அரசியல் பண்ணி அங்க போய் அடிச்சுக்கிறான் ஆனா இவங்க பாருங்க

நாகை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் அடியோடு மாண்டு கொண்டு தமிழக அரசு ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கேட்டு கருவியல் வேண்டுகோள் வச்சாங்க மத்திய குழு பார்வையிட்டு போச்சு வெறும் ஐநூறு பிச்சை ஐநூறு கோடி இது ஐயாயிரம் கோடி கொடுத்தாங்க நாம் வேண்டுகோள் வச்ச முன்னாவதும் இருந்தோம் இந்த மூன்று மாவட்டம் மாணவருடைய கல்வி கடனை தமிழக அரசு மத்திய அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் மாணவர் சமூகம் வாங்கி கல்வி கடனை செய்ய வேண்டும் செய்தி சேர்க்கப்பட்டதா யுவக்கியில் இருக்கிற நான் இருக்கிற நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தேசிய கட்சிகளுக்கு பேசுகிறேன் இதுக்குத்தான் நான் சொல்லு என் எச்சில் வேணும்னு சொல்லி நம்ம தான் அந்த திறந்த அண்ணா திமுக போராட வரல திமுக போராட வரல காங்கிரஸ் போராட வரல பாலஜியில் போராட வரல தேசிய கட்சிகள் போராட வரல அவங்க தேர்தல் வைக்கிறாங்க கூட்டு கலக்குது வா தாய்மாரி கோயோம் அன்னைக்கு ஆட்சி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பசங்க ஐயாயிரம் கொடுப்பாங்க என்னுடைய தமிழக வாழ்வு கட்சி தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் கட்சியில வந்து சேரெல்லாம் சொல்லிருக்கேன் பத்திரிகை தெரியும் என்னோட நண்பராக பழைய நண்பர்களிடத்தில் நாங்க இப்போதைக்கு எடுத்த உடனே நான் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் வாரியம் ஆகணும் சேர்மன் ஆகணும் அகராட்சி பிடிக்கணும் ஆட்சி பிடிக்கணும் அதாவது ஒன்றும் கிடையாது இந்த மாற்றப்பட வேண்டியவை நிறையாக இருக்கிறது ஏன் இளைஞர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டியவை நிறையாக இருக்கிறது ஏன் தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகளுக்காக தலைமறைந்து மக்களை திரட்டி போராட வேண்டிய ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது ஆதிக்க சமூகம் ஆதிக்க அரசுகள் என் மக்களை ஒரு புள்ளுக்கு கூட மதிப்பில்லாமல் நசிக்கின்ற ஒரு சூழல் இந்த மண்ணிலே நிலவி கொண்டிருக்கிறது உலக தமிழன் என்று சொன்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்பம் இடமாக இன்றைக்கு மதிக்கின்ற மத்திய அரசுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது எங்கேயோ இருக்கிற ஒரு சீக்கியருக்கு ஆசிரியர்கள் இன்றைக்கு அவர் இன்றைக்கு தலப்பாய் அணி என்று சொன்னால் இந்திய நாட்டின் பிரதமர் ஓடோடி சென்று அந்த சீக்கியன் தலப்பாய் அமைவதற்கு அந்த நாட்டிலே சட்ட திருத்தத்தை செய்கின்றார் ஆனா

பொருளாதாரத்தை அடித்து வைத்த போது செய்து பத்தாயிரம் கோடி ரூபாயும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயும் இந்திய அரசு அள்ளி கொடுத்து குடிகளுக்கு எதிராக போர் செய்வதற்கு

மத்திய அரசு சொல்றான் அஞ்சு சதுர பங்குகளால் விற்பம் தொழிலாளி எழுத்தா எங்களுக்கு என்ன அரசியல் கட்சி எழுத்தா எங்களுக்கு என்ன யாரு ஒரு நிலத்துல யாரு சம்பாதிக்கிற பணத்தை எவளுக்கு கொண்டு போய் பீகார்ல பதினஞ்சாயிரம் கோடி முறை ராஜஸ்தான்ல பத்தாயிரம் கோடி முறைல தமிழ்நாட்டு மந்திளுக்கு தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்களுக்கு வழக்கு தமிழ்நாட்டு தேசிய கட்சிகளுக்கு